Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் JSR real estate, GN mills, Coimbatore. வணக்கம். கோவை periyanaickenpalayam அடுத்துள்ள kudalur நகராட்சி அதிமுக கட்சி அலுவலகம் மற்றும் புதுப்புதூர் உள்ளிட்ட இடங்களில் தமிழ்நாடு முன்னாள் முதல்வரும் அதிமுக நிறுவன தலைவருமான புரட்சித் தலைவர் mgr இன் 109வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG Arunkumar, Erode புறநகர் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் மற்றும் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் AK Selvaraj ஆகியோர் இணைந்து முன்னாள் முதல்வர்கள் mgr மற்றும் ஜெயலலிதா உருவ சிலைகளுக்கு மாலைகள் சூடி மலர்கள் தூவி காலில் விழுந்து மரியாதை செய்தனர். பின்னர் கட்சி கொடி ஏற்றி வைத்தனர். தொடர்ந்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. மேலும் பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணியுடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை kudalur நகராட்சி நகர செயலாளர் குருந்தாசலம் செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சிகளில் periyanaickenpalayam மேற்கு கிழக்கு ஒன்றிய செயலாளர்கள் கோவனூர் துரைசாமி, KVN Jayaraman, நிர்வாகிகள் நாகராஜ், ராமமூர்த்தி, கணேசன், GP மோகன், சரவணன், வக்கீல் முருகன், விஜயன், பாலதண்டபாணி, முருகேசன், ரங்கநாதன், குணசேகரன், துரைசாமி, TTC Palaniswami, Chinnu, Ramesh, Madankumar, Amudha Pandal Kanagaraj, Thambu, Anandaraj உட்பட பலர் கலந்து கொண்டனர். நன்றி.